நண்பர்களுக்கு வணக்கம். திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை ரோட்டில் மாத்தூருக்கு அருகில் ஐம்பது ஏக்கரில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகள் ஒரே இடத்தில் டிடிசிபி ரெரா அனுமதியுடன் மின்சார வசதி, தார் சாலைகள் போன்ற அனைத்து வசதிகளுடன் மேலும் சதுர அடி ரூபாய் முன்னூத்தி ஐம்பது முதல் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. எங்கன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அப்படியே நம்ம Kaani nilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் வீடு, இடம், தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் நம்ம Kaani nilam சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலையில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை அடுத்து ஐஐஎம் காலேஜ் அருகில் மண்டையூர் செல்லும் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஐம்பது ஏக்கரில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளுடன் சுற்றிலும் காம்பவுண்ட் போடப்பட்டு மின்சார வசதி, தார் ரோடுகள், கம்யூனிட்டி ஹால், ஸ்விம்மிங் பூல் போன்ற அதிநவீன வசதிகளுடன் விலையும் சதுரடி முன்னூத்தி ஐம்பது முதல் டிடிசிபி ரெரா அனுமதியுடன் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள நம்ம மனைப்பிரிவின் பெயர் அரேபியன் சிட்டி. அரேபியன் சிட்டிக்கு செல்ல நாம டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து செல்கிறோம். அடுத்து திருச்சியின் சர்வதேச விமான நிலையம் வரும். அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் மாத்தூர் நால் ரோடு. நால் ரோட்டில் ரைட் சைடு பஞ்சப்பூர் போகிற ரோடு. இதில் பன்னிரண்டு கிலோமீட்டர் சென்றால் திருச்சியின் புதிய பேருந்து நிலையமான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துவிடும். மாத்தூர் நால் ரோட்டிலிருந்து லெப்ட் சைடு ரோடு துவாக்குடியில் தஞ்சாவூர் சாலையை இணைக்கிற ரோடு. நேராக சென்றால் புதுக்கோட்டை போகிற ரோடு. நான்கு கிலோமீட்டரில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வரும். அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் மண்டையூர் செல்கிற ரோடு வரும். அதில் ரைட் சைடு திரும்பி கட் ரோட்டில் நான்கு கிலோமீட்டரில் மண்டையூர் கிராமம் வரும். அந்த கிராமத்திற்கு அருகில் மிக பிரம்மாண்டமான நமது அரேபியன் சிட்டி வீட்டு மனைப்பிரிவு உள்ளது. மனைப்பிரிவு என்ட்ரன்ஸில் சூப்பரான ஆர்ச் உள்ளது. மனைப்பிரிவை சுற்றி காம்பவுண்ட், மனைப்பிரிவுக்குள் மின்சார வசதி, தார் சாலைகள். அரேபியன் சிட்டி மனைப்பிரிவுக்குள் நான்கு மிகப்பெரிய பூங்கா அமைய உள்ளது. மேலும் மிகப்பெரிய கம்யூனிட்டி ஹால் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஸ்விம்மிங் பூல் மனைப்பிரிவுக்குள் கட்டி கொண்டு உள்ளனர். மேலும் நல்ல குடிநீர் வசதி, இயற்கையான சூழல். மனைப்பிரிவு மொத்தம் ஐம்பது ஏக்கரில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகள் உள்ளது. இதில் அறுநூறு சதுர அடி முதல் இரண்டாயிரத்தி நானூறு சதுர அடி வரை மனைகள் உள்ளன.
அரேபியன் சிட்டியில் ஒரு சதுர அடியின் விலை முன்னூத்தி ஐம்பது, நானூறு, நானூத்தி ஐம்பது ரூபாய் என்ற மூன்று விலைகளில் மனைகள் உள்ளன. பத்திரம் மற்றும் பட்டா இலவசமாக செய்து தரப்படும். மேலும் ஒரு வாரத்தில் பத்திரம் செய்பவர்களுக்கு சதுர அடி விலையில் சிறப்பு சலுகைகள் உள்ளது. மேலும் பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையம் நம்மளுடைய அரேபியன் சிட்டி மனை பிரிவிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும், Trichy ஏர்போர்ட் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், டிவிஎஸ் டோல்கேட் இருபது கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. மேலும் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஏழு கிலோமீட்டர் தூரத்திலும், அண்ணா பல்கலைக்கழகம் ஆறு கிலோமீட்டர் தூரத்திலும், ஐஐஎம் அதாவது இந்திய மேலாண்மையியல் நிறுவனம் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், அரேபியன் சிட்டி மனைப்பிரிவுக்கு அருகில் நிறைய பள்ளிகளும் உள்ளன. இவ்வளவு அருமையான மனைப்பிரிவை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு போன் செய்து உங்களது கனவு மனையை புக் செய்யுங்கள். மேலும் நமது நிறுவனம் Trichy மற்றும் புதுக்கோட்டையில் ரூபாய் இருநூறு முதல் ரூபாய் இரண்டாயிரம் வரை வீட்டு மனை பிரிவுகளை உருவாக்கி விற்பனை செய்து வருகிறோம். அதாவது சதுர அடி இருநூறு முதல் ரூபாய் இரண்டாயிரம் வரை மனைகள் நம்மிடம் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்க உடனே இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு போன் பண்ணுங்க. வீடியோவிற்கு லைக், கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேருக்கு தேவையானதாக இருக்கும். எனவே ஷேர் செய்யுங்கள். நன்றி.